கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் கூட வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெனச்சப்ப, விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒட்டிக்கிட்டு பிரிக்கவே முடியாத நெலைமையில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்ச நாளைக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா இருந்துட்டு புரிஞ்சுகிட்டு, நம்ம மல்லியையும் விஜயும் சேர்த்து வைக்கிற மாரி பிளான் பண்ணலாம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க 2 பேரும் பிரிவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டா. ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 3 பேருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம மல்லிக்கு ஆப்பு வைக்கணும். மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த வீட்ட விட்டு மட்டும் இல்ல, இந்த உலகத்தை விட்டே வந்து பார்த்தீங்கன்னா விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனா கடைசியில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சரியான சீன் ஆயிட்டு நம்ம மல்லியும் அதுக்கப்புறம் விஜய் 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டி புடிச்சு உருண்டு பெரண்டு ஒரு செம்ம சீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நடக்க ஆரம்பிச்சிருது. நம்ம விஜய் கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவரே வந்து பார்த்தீங்கன்னா மெய் மறந்து போயிட்டாங்க. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்து ரஞ்சிதா, ராஜேஸ்வரி, இந்த போதும் பொண்ணு இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே வயிறு எரிஞ்சு ஃபயர் இன்ஜினையே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு எரிஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு. ஆனா அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களும் அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் அவங்கவங்க வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரஞ்சிதா, ராஜேஸ்வரி, ரஞ்சிதா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஞ்சர் கிடையாது. ஆனா ராஜேஸ்வரி இருந்துட்டு ரஞ்சிதா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. அவளை வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பிடிக்கல, விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கணும் அவ்வளோதானே, இப்போ பிளான் பண்றேன் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த மேட்டுக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த கோலியை போட்டு வைக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி நடக்கிற இடத்துல இந்த ஆயிலை வந்து ஊற்றி வைக்கிறது. நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழ வச்சு இடுப்பெலும்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட்டுறணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி நடக்கும். கடைசியில் இந்த மல்லியை இந்த வீட்டை விட்டு, அதாவது கொடுமை பண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணாங்க. இப்போ இவங்க பிளானிங் எல்லாமே ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் அவங்க நினச்ச மாதிரியே அந்த மேட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா காலை வச்சு வலிக்கு விழுறதுக்காக வந்து போகிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை காப்பாற்றுறதுக்காக வரது மட்டும் இல்லாமல் 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கீழே விழ போய் கட்டி பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உருண்டுட்டே போயிட்டு இருக்காங்க. வீட்டில் என்னடா அரை கிலோமீட்டர் அப்படின்னு நினச்சா இந்த ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப தொலைவு மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கட்டி பிடிச்சிட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. கீழே உருண்டு பிறண்டு இருக்காங்க. அதை பார்த்து இவங்க வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு மெய் மறந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கண்ணையே பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரொமான்ஸாக வந்து போய்கிட்டு இருக்கு. இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலும் முடிய மாட்டேங்குது. நம்ம விஜயும் மல்லி 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களா நினைச்சா மட்டும்தான் பிரிஞ்சு வர முடியும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரிஞ்சு வராங்க. ஐயோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, மேலும் மேலும் இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கடைசியில் விஜய் மாமா இருந்துட்டு மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அவரோட மனசுக்குள்ள ஏற்கனவே மல்லி இருக்காங்க. ஆனால் அதையே தெரியாம நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை போட்டு மறைச்சு வச்சுட்டு இருக்கோம் துணியை போட்டு. ஆனால் நீங்க என்னடானா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீக்கிரமா நம்ம விஜயும் மல்லியும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். Tata, see you, thanks for வாட்சிங்.